ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்யும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் தலைவராக பாஜக எம்பி ஜெகதாம்பிகா பால் நியமிக்கப்பட்டுள்ளார். வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா மக்களவையில் கடந்த வியாழக்கிழமை தாக்கல் செய்யப்பட்டது. வக்ஃப் வாரியங்களில் இஸ்லாமிய பெண்களும் இஸ்லாமியர் அல்லாதோரும் இடம்பெறுவதை உறுதி செய்வது உள்ளிட்ட நாற்பது திருத்தங்களுடன் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்ப மத்திய அரசு முடிவு செய்தது. இந்த மசோதாவை ஆராய மக்களவையில் இருந்து இருபத்தோரு பேர், மாநிலங்களவையில் இருந்து பத்து பேர் என மொத்தம் முப்பத்தி ஓரு உறுப்பினர்கள் கொண்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டுக்குழுவின் தலைவராக பாஜகவின் மூத்த மக்களவை உறுப்பினர் ஜெகதாம்பிகா பால் நியமிக்கப்படுவதாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்துள்ளார். குழுவில் இடம்பெற்றுள்ள மக்களவை உறுப்பினர்கள் இருபத்தி ஓரு பேரில் எட்டு பேர் பாஜகவையும் நான்கு பேர் அதன் கூட்டணி கட்சிகளையும் சேர்ந்தவர்கள். மீதமுள்ள ஒன்பது பேர் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள். இந்த குழுவில் இடம்பெற்றுள்ள மாநிலங்களவை உறுப்பினர்கள் பத்து பேரில் நான்கு பேர் பாஜகவையும் நான்கு பேர் எதிர்க்கட்சிகளையும் சேர்ந்தவர்கள். ஒய் எஸ் ஆர் காங்கிரஸைச் சேர்ந்த ஒருவரும் நியமன உறுப்பினர் ஒருவரும் இடம்பெற்றுள்ளனர். நாடாளுமன்ற கூட்டுக்குழு தனது அறிக்கையை அடுத்த கூட்டத்தொடரில் சமர்ப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.